ஓம் Sai Ram. ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. பார்த்திங்கன்னா நம்ம ஒருத்தருக்கு செய்யக்கூடிய உதவி வந்து ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து எதிர்பாராமல் கிடைக்கும். யாரையுமே வாழ்க்கையில் வந்து உதாசீனப்படுத்தவே கூடாது. யாரும் நம்மளுக்கு பிடிக்காதவங்களா இருக்கவே கூடாது. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் எனிமி, ஸ்கூலில் படிக்கும்போது எனிமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உன் கூட டூ விட்டுட்டேன், என் கூட டூ விட்டுட்டேன், அவள் விட்டுட்டா இவ விட்டுட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜெல்லாம் கடந்து போனதுக்கப்புறமா கொஞ்சம் பெருசானதுக்கப்புறமா இந்த பசங்களுக்குள்ளே தான் இந்த மாதிரி வரும். ஏன் ஆளு உன் ஆளுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேதம் பார்த்து சண்டை போட்டுக்குவாங்க. அப்புறம் இன்னி கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள்லாம் இந்த மாதிரி பொண்ணு விஷயத்தில், அதுக்கப்புறம் வந்து இந்த இடம் அந்த இடம், எனக்கு தான் இந்த இடம், எனக்கு தான் அந்த இடம், இந்த மாதிரி மற்றவங்கள வச்சு அவங்கவுங்க பிரச்சனையை தீர்க்க அவங்கவுங்க வாழ்க்கையில் போராட்டத்தை பார்க்குறதுக்கே இங்கே நம்மளுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. இதில் நாமளாக வலுக்கட்டாயமாக போயிட்டு மற்றவங்க கூட போட்டி போடுறது, நான் தான் பெருசு நீ தான் பெருசு, காசுலையா பணத்துலையா பதவியிலையா, அப்புறம் அங்கீகாரம், நான் தான், அதாவது கோயிலில் வந்து ஏதாவது ஒரு மரியாதைக்கு அந்த மாதிரி வந்து சண்டை போடுறது, இதெல்லாம் தேவையே இல்லைங்க. நாம் எதுக்காக வந்தோம்? நிம்மதியாக வாழ வந்தோம். நீங்கள் ஒரு பெரிய கெத்தாக இருக்கிறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் என்றைக்கும் நிரந்தரமாக இருக்குமா? கிடையவே கிடையாது. நிம்மதி ஒன்று மட்டும்தான் நிரந்தரமாக இருக்கும். நம்ம வந்து சந்தோஷம் வரும் போகும், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் நிம்மதியோடு இருந்துட்டோம்னா எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம மைண்டு பழகிரும் எல்லாத்தையும். சரிங்களா? ஓகே. நம்ம வந்து இப்போது என்னென்னா, இப்போது யாருக்கோ செஞ்ச உதவி, என்றைக்கோ செஞ்ச உதவிக்கு கடவுள் நம்மளுக்கு அந்த சம்மந்தப்பட்டவங்க நம்ம உதவி செஞ்சுருக்கோம்ல, அவங்க நம்மளுக்கு எதையும் செய்யாட்டி கூட கடவுள் அதுக்குரிய ஒரு உன்னதமான வழியை காமிப்பார். எங்கேயும் போக வேண்டாங்க. நான் என்னை வச்சு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, நான் வந்து ஒரு எஸ்டிடி பூத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போல்லாம் எஸ்டிடி பூத்து தானே இருந்தது. அப்போது இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பெரியவர் வந்து வெளியில் பூத் இருந்துச்சு, உள்ளே வந்து அது ரியல் எஸ்டேட் ஆஃபீஸு, அதுக்குள்ளேயே ஜெராக்ஸ் இருக்கும். நான் உள்ளே தான் இருப்பேன். அப்புறம் அவர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு குட்டி பையன் வந்தான். ஃபோன் பண்ணிவிட்டு போயிட்டார். அப்புறம் ஒரு குட்டி பையன் வந்தான். வந்துட்டு உள்ள பூத்துக்குள்ளே போனவன் வந்து ஒரு மஞ்சள் பையை கொடுத்தான். சரின்ட்டு அதில் திறந்து பார்த்தா நெக்லஸ்ஸு ஆரம் இருந்துச்சு. சரி இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டேன் நான்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு போனேன். எங்கள் அம்மாட்ட சொல்லல, எங்கள் ஓனர்கிட்ட சொல்ல, யார்கிட்டேயுமே நான் சொல்ல, வரட்டும் யாராவது வராங்களான்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த வயசில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, அதாவது +2 முடிச்சுட்டு ஒரு பக்கம் வேலைக்கு போனேன். அப்போ வந்து சரி யாரையுமே காணோம் அப்படின்ட்டு மத்தியானம் ஒரு 4 மணி வாக்கம் இருக்கும். எங்கள் அம்மாட்ட கூட மத்தியானம் லஞ்சுக்கு போனப்போ சொல்லவே இல்லை. 4 மணிக்கு வாக்கில் ஒருத்தர் வந்தார். அவர் சொன்னார், ஏம்மா இங்கே இந்த மாதிரி பேக்கை மிஸ் பண்ணிட்டு போயிட்டேம்மா, என் பொண்ணை கொண்டு வந்து இங்கே இந்த எங்களது டிப்ளமோ கோர்ஸ் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு ஷிரமிக் வித்யாபீடம்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் இருக்குது. அதில் எல்லா கோர்ஸும் சொல்லித் தருவாங்க. அந்த மாதிரி இதில் வந்து அவங்க பொண்ணைவோ யாரையோ சேர்த்துட்டு அவங்க போயிட்டாங்க. அப்போது இந்த மாதிரி அவங்க மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் எங்கே இருக்குது, மேட்டுப்பாளையம் எங்கே இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் போயிட்டு வீட்டில் போய் சாப்பிட உட்காரும்போது தான் அவங்க பேங்க்கில் வச்சதை திருப்பி இருப்பாங்க போல இருக்குது. அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்தது. அப்புறம் உடனே வந்துட்டாங்க. வந்தோடனே அந்த அந்த ஜுவல்லரி பாக்ஸை கொடுத்தோன்னே அது ஒரு மஞ்சள் பையில் போட்டு வச்சுருந்தாங்க. கொடுத்தோன்னே அவங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கண்ணிலேருந்து தண்ணி வந்துச்சு. நான் சொன்னேன், உட்காருங்க நான் தர்றேன் அப்படின்ட்டு தண்ணி ஃபஸ்ட்டு குடிங்கன்ட்டு கொடுத்தேன். நன்றி சொல்லிட்டு போனாங்க. வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் அப்பா சொன்னாங்க, வயசான பாட்டி, எங்கள் அப்பாவோட அத்தை, அவங்க சொன்னாங்க, நீ இவ்வளோ தூரம் கொடுத்துருக்க, அந்த பையன் உனக்கு ஒரு 200 ரூவா கூட கொடுக்கலையான்னாங்க. நம்ம 200 ரூவாய்க்கு இல்லைங்க, அப்போல்லாம் வந்து ஒரு பவுன் கூட வாங்க முடியாத சுச்சுவேஷன் இருந்தது. அந்த மாதிரி இருக்கிற அந்த சுச்சுவேஷனில் அது ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 10 பவுனுக்கு மேலே வரும். அதை நம்ம வச்சு என்ன செய்ய போகிறோம்? நம்ம காசே நம்மளுக்கு நிலைக்காத எந்த காலத்துலேயுமே மற்றவங்க காசு நம்மளுக்கு துளி கூட நிலைக்காது. வேண்டாம் நம்மளுக்கு மற்றவங்களுக்கு வேணாம். அப்படி செஞ்ச உதவி எப்படி இருந்துச்சுன்னா, என் கல்யாணத்துக்காக எங்கள் அப்பா காசுக்காக தௌதாயப்பட்டுருக்கும்போது ஒரு கல்யாண வீட்டுக்கு, சாரி, நகைக்கடை வச்சுருக்கிறவங்க அவங்க வந்து எவ்வளோ கொடுத்தாங்க, 25,000 ரூவா. அப்போ 25,000 ரூவா பெருசு தானே. யாருன்னே தெரியாது, முன்ன பின்ன தெரியாது எனக்கு. எங்கள் மாமா வந்து, அதாவது எங்கள் அக்கா வீட்டுக்கு, எங்கள் அக்கா சாரி எங்கள் அப்பாவோட அக்கா பையன், அவர் வந்து யாருக்கோ தெரிஞ்சவர்னு அவரை கூப்பிட்டு வந்தார். அவர் ஒரு பெரிய நகைக்கடை ஓனரு. அவர் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்துக்காக கொடுக்கறதுல தப்பு இல்லைன்ட்டு கொடுத்தாரு. உங்களால் எப்போ முடியுமோ அப்போ திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் எனக்கு வாங்கின ஜுவல்லர்ஸ்லாம் கல்யாணத்துக்கு வாங்கினதெல்லாம் நாங்கள் அந்த கடையிலேயே தான் வாங்கினோம். இல்லை நான் சொல்கிறேன், கடவுள் வந்து அந்த நகையை காப்பாற்றுறதுக்கு நான் ஒரு உதவி செஞ்சேன்னா எனக்கு வந்து அதே நகைக்கடை சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் மூலியமாக தான் எனக்கு அந்த நகை வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமைச்சு கொடுத்தாரு. நம்ம திருப்பி காசு கொடுத்துட்டோம், இருந்தாலும் அந்த சூழலில் அது முக்கியமான ஒரு விஷயம் தானே. அந்த மாதிரி நம்மளை விட்டு சென்றது பூராமே நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். நம்மளுக்கு எல்லா நேரமும் காத்துட்ருக்கு. நம்ம பொறுமையாக காத்துட்ருந்தோம்னா நடக்க வேண்டியது கட்டாயம் நடக்கும். கடைசி நேரத்தில் கூட நம்ம நம்பிக்கை இழந்துடக்கூடாது. அதுக்கு தான் ஒரு சூப்பரான ஒரு கதை இருக்குது. அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். செம்மையான கதை. ஒரு பள்ளி மைதானத்தில் உள்ளூர் கால்பந்து போட்டியை பார்த்து கொண்டார் இருந்தார் ஒருத்தர். நான் அருகில் அமர்ந்த ஒரு பையனிடம் அந்த அணியின் ஸ்கோர் என்ன என கேட்டேன். அந்த புன்னகையுடன் அந்த பையன், நாங்கள் 0, எதிரணி 3 என்றான். நீ சோர்வடைய வேண்டாம் தம்பி என்று நான் சொன்னேன். சிறுவன் குழப்பமான பார்வையுடன் என்னை என் மன உறுதியை சந்தேகிப்பவன் போல ஒரு ஆழமான பார்வை பார்த்துவிட்டு, நடுவர் இறுதி விசில் அடிக்காத போது நான் ஏன் மனம் தளர வேண்டும் அங்கிள் என தீர்க்கமான கேள்வி ஒன்றை கேட்டான். எங்கள் அணி மற்றும் பயிற்சியாளர் மேல் எனக்கு நம்பிக்கை உள்ளது. நாங்கள் நிச்சயமாக வெல்வோம் என உறுதியாக சொல்லிவிட்டு ஆட்டத்தை கவனித்தான். உண்மையாகவே போட்டி 5-4 என சிறுவன் அணிக்கு சாதகமாக முடிந்தது. வெற்றியை அறிவித்ததும் அவன் என்னை நோக்கி உற்சாகமாக கையசைத்தான். பின் ஒரு அழகான புன்னகையுடன் விடைபெற்றான். நான் ஆச்சரியப்பட்டேன். அவனுடைய நம்பிக்கையை நினைத்து வாயடைத்து போனேன். அவனது நம்பிக்கை எவ்வளவு அழகான ஆழமான நம்பிக்கை என்னை யோசிக்க வைத்தது. அன்று இரவு வீடு திரும்பியதும் அவன் என்னை கேட்ட கேள்வி எனக்குள் வந்து கொண்டே இருந்தது. நடுவர் இறுதி விசில் அடிக்காத போது நான் ஏன் மனம் தளர வேண்டும் என்ற அவன் கேள்வி என்னை உறங்க விடவில்லை. வாழ்க்கை ஒரு விளையாட்டு போன்றது. வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நாம் ஏன் பல சமயம் சோர்வடைகிறோம்? நமக்கான இறுதி விசில் ஒலிக்காத போது நாம் ஏன் சோர்வடைய வேண்டும்? உண்மை என்னவென்றால், நம்மில் பலர் இறுதி விசிலை நாமாகவே ஊதிக்கொள்கிறோம். ஆட்டம் முடியும் முன் மைதானத்தை விட்டு வெளியேறுகிறோம். ஆனால் வாழ்க்கை நம்மிடம் இருக்கும் வரை எதுவும் சாத்தியமில்லாமல் இல்லை. நம்மிடம் இருக்கும் காலம் பாதியாகவோ முக்கால்வாசியாகவோ முழுதாகவோ இருக்கலாம். அது முக்கியமல்ல. ஆனால் காலம் முடியும் முன் நாமே விசில் அடிக்கக்கூடாது. நம் ஆட்டத்தின் நடுவர் கடவுள். அவர் மீதும் உங்கள் நம்பிக்கை மீதும் நம்பிக்கை வையுங்கள். எனவே இன்னும் நடுவர் இறுதி விசில் அடிக்கவில்லை என்பது உணர்ந்து வாழ்வின் ஒவ்வொரு தருணத்தையும் உற்சாகமான விளையாட்டை போல் ரசிப்போம் அப்படின்னு அவர் சொன்னார். எவ்வளோ சூப்பரான இதில் இந்த அற்புதமான நாளில் சாயப்பா நம்மளுக்கு என்ன பிளெஸிங்ஸை சொல்கிறாருன்னு பார்ப்போமா? உன் மீது அக்கறை கொண்டு உனக்காக உன் நலனுக்காக உண்மையாக பரிதவிக்கும் ஒரு சிலர் மட்டுமே உன்னை எண்ணத்தால் சுற்றி இருக்கிறார்கள். அவர்களின் பேச்சை நீ கேட்காமல் தள்ளிவிட்டால் அவர்களும் உன்னை விட்டு விலகி போவார்கள். உன்னை ராஜாவாக்கி மந்திரிகளாக இவர்களை உருவாக்கி இருக்கிறேன்.
ஆகவே இவர்களது ஆலோசனைக்கு செவி கொடு. இது சரியான ஆலோசனையா தவறானதா என்பதை தெரிந்து கொள்ள முடியாத போது என்னை நோக்கி கூப்பிடு. உன் மனதில் இருந்தபடி சரியான பாதையை நான் அழைத்துச் செல்வேன். அதை பின்பற்றி உன் வாழ்க்கையையே நடத்தி வந்தால் வெற்றி மேல் வெற்றி பெறுவாய். இந்த வெற்றி உனக்கு நன்மையானதாகவும் உனது தலையை அலங்கரிக்கக்கூடிய ராஜா முடியாகவும் இருக்கும். நீ பிறரால் போற்றப்படுவாய். உனது வருத்தம் கஷ்டம் அனைத்தும் பிறரது பாராட்டுக்கும் உனது மேன்மைக்கும் காரணங்களாக அமைந்துவிடும். ஆலோசனைகளை கேட்காத இதயம் குருடானது. அவர்களை திருத்த மகாதேவன் வந்தாலும் முடியாது. அதனால் நம்ம எல்லாரும் நல்லபடியாக தான் சீரும் சிறப்புமாக நல்லா வாழ போகிறோம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.